அகிம்சை வென்ற நாளின்று, ஆங்கிலேயரை விரட்டிய நாளின்று, சரித்திரம் படைத்த நாளின்று, ஒற்றுமையின் வலிமையை உணர்த்திய நாளின்று, ஆம், நாம் சுதந்திரம் பெற்ற நாளின்று. அன்பின் உருவமாக, அறிவின் ஊற்றாக, அன்பின் உருவமாக, அறிவின் ஊற்றாக, உழைப்பின் தேனியாக, தன்னம்பிக்கையின் திறவுகோலாக விளங்கும் நம் சிறப்பு விருந்தினர் டாக்டர் எம். முகமது முஹைதீன் ஐயா அவர்கள் எம் பள்ளியின் 79ஆம் ஆண்டு சுதந்திர தின விழாவில் தேசிய கொடி ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றிய எம் சிறப்பு விருந்தினருக்கு எம் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்ன சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், அன்னை அவிழும் புண்ணியம் கோடி, ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற பாரதியின் கூற்றுக்கேற்ப பக்தியிலும் ஒழுக்கத்திலும் எங்களை வழிநடத்தி வரும் எம் பள்ளியின் தாளாளர் தந்தை ஆரோக்கிய செல்வன் ஓப்ரேம் அவர்களுக்கு என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மை, நேர்மை, பக்தி, தியாகம், கருணை போன்ற சொற்களாக வாழும் எம் இரு பள்ளிகளின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அறியாமை இருள் நீக்கி அறிவு தீபம் ஏற்றுகின்ற என் ஆசிரியர்களுக்கும் அலுவலக பணியாளர்களுக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இறைவணக்கம் பாடல் பாடிய மாணவியருக்கும் அதனை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தொகுப்புரை வழங்கிய மாணவியருக்கும் அதனை பயிற்றுவித்த ஆசிரியருக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எம் பள்ளி சுதந்திர விழாவில் வரவேற்புரை வழங்கிய மாணவியருக்கும் அதனை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கலைகளில் சிறந்த தமிழ்நாடு நடன கலையால் சுதந்திர தாக்கத்தை ஏற்படுத்திய என் தொடக்கப்பள்ளி மாணவ மாணவியருக்கும் அதனை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தன்னுடைய பேச்சால் ஆங்கிலத்திலும் தமிழிலும் சுதந்திர தாகத்தை ஏற்படுத்திய தொடக்கப்பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவியருக்கும் அதனை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அகன்றது அந்நியரின் நரித்தனம், வென்றது நம் பாரதம். அகன்றது அந்நியனின் நரித்தனம், வென்றது நம் பாரதம். அகிம்சையிலே கிடைத்தது சுதந்திரம், சுதந்திரத்தை பேணி காப்போம். நன்றி கூற வாய்ப்பளித்தமைக்காக மனதார நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.